ஏய் லடுக்கி லடுக்கி இந்த பாட்டு தான் ஃபேமஸாக போயிட்டு நினைக்கிறேன். சரி, எங் தாத்தாவின் பாலிடிக்ஸ் பள்ளிக்கூடம் இந்த சேனல் மூலமாக பாலிடிக்ஸ் பேசலாம். பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை வரவேற்பது உங்கள் நான். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கான மும்முரமான முன்னெடுப்புகள் தற்போது தொடங்கிவிட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன் நடக்க போகுது. இன்னும் ஒன்று ஆண்டுகள் இருக்கிறது. அதுக்குள்ளே எல்லா கட்சிகளும் முட்டி மோதிக்கிட்டு மக்கள்கிட்ட கலாய்வு அப்படின்னு போறதற்கான ரீசன், மெயின் ரீசன் என்ன? அதாவது தவெக vijay, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay வருகைக்கு பிறகு இந்த இதெல்லாம் நடக்கிறதாகவே மேற்பாலும் பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னாடி ஒரு எலெக்ஷனுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எல்லாமே தன்னோட களப்பணியை தொடங்குவாங்க, தேர்தல் பணிகளை தொடங்குவாங்க. ஆனா vijay வருகைக்கு, அதாவது ரொம்ப செப்டம்பர் இருபத்தி ஏழு அவரோட மாநாடை முத முதல்ல நடத்துறாரு. அந்த மாநாட்டு ஸ்பீச்சுக்கு பிறகு இன்னைக்கு அரசியல் களமே அப்படியே மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு ஆரோக்கியமான செயலாக தான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை வருட காலம் இல்லாமல் தமிழகத்தில் முதல் முறையாக எல்லாமே யூத் ஃபேஸ் பண்ணி தான் நிற்குது. இப்போ திமுக முன்னிறுத்துற udhayanidhi stalin இருந்தாலும் சரி, தவெகவோட விஜயா இருந்தாலும் சரி, ஆஹ் annamalai இருந்தாலும் சரி, சீமான், இதெல்லாமே ஒரு ஆக்டிவான ஒரு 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 ரொம்ப வயது வயது முதிர்ந்த ஆட்கள் இல்லாமல் வயது குறைந்த ஆட்களை போட்டியிட போட்டியிடுறது முன்னிறுத்துறதுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். சரி, இந்த அரசியல் களம் இப்படி சூடு பிடித்து இருக்கிற நேரத்துல, அதாவது இத்தனை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் திமுக மேல, ஆளுங்கட்சி மேல அவ்வளவு பெரிய குறைகள்லாம் யாருமே கிடையாது. ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனா அதெல்லாமே நிவர்த்தி பண்ணிட்டு நல்லா சூப்பராகவே போனாங்க. செம்ம டாப் கீழே போணுச்சு. பண்ணிட்டு தேனாரும் பாலாறும் ஓட போகுது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா அடுத்த ஒரு ஒண்ணு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு அந்த திமுகவுடைய அந்த அரசியல் களங்கிறது அப்படியே மாறி போணுச்சு. மக்கள்கிட்ட அன்பாப்புலரிட்டி ஜாஸ்தி ஆனிச்சு. அவங்க அமைச்சர்கள் பண்ண தப்பு அப்படியே மாறி மாறி இன்னைக்கு வந்து உதயநிதியோட துணை முதலமைச்சர் பதவி வாரிசு அரசியல் வரைக்கும் வரும். இந்த கடந்த ஒரு ஆறு மாசத்துல வந்து மோசமான அன்பாப்புலர், கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு தினம் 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 நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து திமுகவுக்கு ஒரு நல்லதான நல்லதாக படலை. இது ஒரு பெரிய டிவாட் டிஅட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, IT wing அப்படிங்கிற பேர்ல சமூக வலைதளங்கள்ல வந்து நம்ம எந்த ஒரு கருத்தையுமே சொல்ல முடியாத அளவுக்கு திமுக ஐடி விங்ல உள்ள பீப்புள்ஸ் ரொம்ப தரைக்குறைவா, அதுவும் மெயினா பெண்களை அட்டாக் பண்றது ரொம்ப மோசமாக பார்க்கப்படுது. இதை விட பார்த்தீங்கன்னா, I think அப்துல்லான்னு நினைக்கிறேன், அவர் ஹீஸ் எம்பி. அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு பெண் தொகுப்பாளினியை தப்பா பேசுனது, வாய்க்கஞ்சி பை கை கை வாய் கை கஞ்சி வாய்க்கு பத்துன்னு பேசுனது, அது எல்லாமே சமூக வலைதளங்களில் பார்க்க எப்போ நடந்தது இன்னுமே என் மனசுல இருக்கு. நான் சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேன். இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இந்த ஐடி விங்னால திமுகவுக்கு வந்து டி அட்வான்டேஜ் தான், அட்வான்டேஜாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இப்படி திமுக வந்து டெய்லி டெய்லி அன்பாப்புலரிட்டா பாப்புலாரிட்டி ஆகிறது திமுகவுக்குமே சரி கிடையாது, தமிழ்நாட்டுக்குமே சரி கிடையாது. ஏன்னாட்டா அது அவங்களுக்கு கொண்டு போற விதம் அப்படி இருக்கிறது. இப்போ ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுகவோட செயலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதாவது கடந்த ஒரு ஒன்றரை ரெண்டரை வருஷமா மூன்றரை வருஷமாவே வந்து திமுக அதிமுகவோட எதிர்கட்சி செயல்பாடுங்கிறது ஜீரோன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு மூமெண்ட்டுமே கிடையாது அவங்களுக்குள்ள. அதிமுகங்கிறது எவ்வளவு பெரிய கட்சி. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஓட்டை கொடுத்துட்டு போனாங்க எடப்பாடியார் கையில. இன்னைக்கு எடப்பாடியார் கையில இருக்கிறது ஒரு பதினெட்டு டு இருபது பர்சன்டேஜ் ஓட்டு தான் அவர் கையில இருக்கு. பாக்கி எல்லாமே எங்க போனுச்சுன்னே தெரியல. நாலு வகை மேக்சிமம் bjp க்கு போயிருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. admk டிஎம்கேக்கு வரது வாய்ப்பு கிடையாது. தற்போது விஜயின் வருகையினால இன்னுமே அது கம்மியாகும், அங்கே இருந்தும் ஓட்டு ஷேர் ஆகும் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. அதனால அதிமுக கலாய்வு இப்பதான் கொஞ்சம் நடத்தினாங்க. இந்த விஜயின் வருகைக்கு பிறகு நடத்தும் போது எங்க போனாலும் அடி தடி பேச்சு இது உம் பயங்கரமா பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. உட்கட்சி பூசல்ங்கிறது எடப்பாடியார் கையில எந்த ஒரு கண்ட்ரோலுமே இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெட்ட வெளிச்சமா தெரிகிறது. அவங்க அவங்க ஒரு பெரிய பெரிய அமைச்சர் கையில ஒரு நாலு எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏன்னு வச்சுக்கிட்டு எடப்பாடியை மிரட்டுற மாதிரியும் தெரிகிறது. இது அந்த அந்த கட்சிக்கு சரியானது கிடையாது. இந்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிக்கலைன்னா ரெண்டாயிரத்தி அடுத்த டூ தௌசண்ட் தேர்ட்டி ஒன் நினைக்கிறேன் அந்த எலெக்ஷன். அந்த எலெக்ஷன்ல இதை விட மோசமான ஒட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் போய் இப்போ சீமான் கட்சி, சீமான் அப்பா அவரு சீமான்லாம் பதிமூணு பதினஞ்சு பர்சன்ட் போடுவாரு. admk அதோட லோ கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அவர்களுக்கு வாழ்வா சாவான் தான் இந்த தேர்தல். கரெக்டா ரெண்டு எலெக்ஷன்ல தொடர்ந்து ஒரு கட்சி தோத்துச்சுன்னா அதோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியும், ரொம்ப மோசமா போயிடும். அதனால இந்த இதுல வந்து அதிமுக தன்னுடைய கட்சியை முன்னிறுத்தி கொண்டு போறதுக்கான வழியை தான் பார்க்கணும். இதுல வந்து மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா bjp கூட கூட்டு சேர முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மான பிரச்சனையா போயிடும். vijay வருவாரா வருவாரான்னு அவர் vijay நோக்கி தான் பார்த்துக்கிட்டு இப்ப ஒட்டுமொத்த அதிமுகவும் விஜயின் வருகை நோக்கி தான் காத்துக்கிட்டு இருக்குது. vijay இன்னும் பாமக ரெண்டு கட்சி வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆட்சி விலகிட்டு மறுபடியும் அதிமுக வருவதற்கான அதிகப்படியான சான்ஸ் இருக்கு. இப்போ ஒரு செவன்டி பர்சன்டேஜ் நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம். vijay அங்க போயிட்டா, அதிமுக vijay போனா ஆட்டோமேட்டிக்கா வந்து பிஎம்கே பாட்டாளி மக்கள் கட்சி வந்துடும். கண்டிப்பா bjp வர்ற வாய்ப்பே கிடையாது. bjp வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. vijay இருந்தால் அங்கே bjp இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆஹ் இன்னும் சில கட்சிகளையும் இழுப்பதற்கான வகை இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு அஞ்சு ஆறு கட்சிகளோட மிகப்பெரிய கூட்டணியா vijay த எடப்பாடி தலைமையில் நிற்பாரு. இன்னும் விஜய்க்கு ஒரு எண்பது சீட்டோ இல்லை அறுபது சீட்டோ வந்து டெபுட்டி சிஎம் அதான் நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பா அதிமு அதிமுக ஆட்சி கட்டிலில் அமரும். போன வாட்டி இல்லாம இல்லாத மாதிரி இந்த வாட்டி நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் ஒன்று சொல்லிட்டு விஜயே ஒரு ஒரு வாட்டி நீங்க ஆட்சி கட்டில ஏறி ஏத்திட்டீங்கன்னா போதும், முடிஞ்சு போச்சு. அதிமுக வந்து எம்ஜிஆர் வந்தப்ப என்ன நடந்துச்சு அதான் நடக்கும். அதனால திமுக vijay மேலே ஏற விடாம பாத்துக்கிட்டு பாத்துக்கிடணும். அவங்க கட்சிக்காக நான் சொல்றேன். ஆனா vijay ஒரு வாட்டி கட்சியில ஏறிட்டா, மேலே ஏறிட்டா, கட்சி அதிகாரத்தில் ஏறிட்டா அவன் இறங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது இன்னும் மேலே மேலே போயிட்டு இருக்கும். மறுபடியும் ஏற்கனவே நம்ம எம்ஜிஆர் வந்தப்போ பதிமூணு ஆண்டுகள் வனவாசம் இருந்திருந்தது, வனவாசம் அடைந்திருந்தது திமுக, அதே மாதிரி தான் போகணும்னு நினைக்கிறேன். அதனால விஜயின் வருகை திமுகவுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம vijay வர விடாம பாத்துக்கிறதுல நீங்க முனைப்பு காட்டுறதுல வந்து உங்களுடைய அரசியல், அது உங்களோட அரசியல் தானே. ஒரு கட்சி வருதுன்னா நீங்க கொஞ்சம், அதனால திமுக தொண்டர்கள் திமுக ஒரு நல்ல ஒரு வழிமுறையில ரெண்டா நீங்க சமூக வலைதளங்கள் நீங்க ஆபாசமா திட்டு நிறைய பேர் பாதிப்படையுது. நிறைய பேர் யாரு கேட்டாலும் சொல்றாங்க, அவங்க ஆபாச ஹைகோமா இது மாதிரி கட்டி கொதறாங்க, அவங்க எல்லாம் பேச முடியுமாங்கிற லெவலில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சாதாரண சமூக வலைதளங்களை பார்க்க முடியுது இல்லை. அதனால அதே மாதிரி மே மேக்சிமம் தவிர்க்கிறது நல்லது. அதுவே திமுகவிற்கு பாழுங்கணத்துல தள்ளி விடுற மாதிரி தான் இருக்கும். அதனால அதிமுகவின் ஆட்சி வந்து அந்த கட்சி வந்து இந்த லெவலில் இருக்குது. இப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விஜயின் தவெக தமிழக வெற்றி கழகம் போன மாசம் போன வருடம் பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சது. இப்போ ஒரு வருஷம் நெருங்க போகுது. விஜயின் வருகை வந்து எல்லாருக்கும் கலக்கத்தை ஏற்படுத்திருக்கு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா vijay வந்து ஒரு இப்போ இருபது கோடி ரூபா, இரநூறு கோடி ரூபா, முந்நூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னா இன்னைக்கு அவருடைய செயல்பாடுகள் வந்து முத முதல்ல வந்து அவர் ஒரு மாநாடு, பெரிய மாநாடு, தமிழகமே வியக்கும், ஏன் இந்தியாவே வியக்கும் வண்ணமா இருந்துச்சு. இந்தியாவே வியக்கும் வண்ணம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அவருடைய ஸ்பீச் அதை விட டாப்பா இருந்துச்சு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவரோட ஸ்பீச்சை பார்த்தது பிறகுதான் vijay இப்படியும் பேசுவாராங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வெறும் சினிமாக்களில் பேசிக்கிட்டு இருந்த vijay நேரடியாக இப்படி பேசுவாரா அப்படிங்கிறது தெரிஞ்சது. அதற்கு பிறகு எல்லா கட்சியில கட்சி கட்சியிலிருந்தும் சாரசாரையாக vijay கட்சியில் இணைவதை நம்ம பா தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தாலும் விஜயின் செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. நிறைய இடங்களுக்கு நேரடியாக போய் பார்க்கல. பனையூர் பண்ணையாருன்னு எல்லாரும் பட்டம் சூட்டுற அளவுக்கு அவருடைய அரசியல் நிலைப்பாடு இருக்கிறது. ஆனால் எனக்கு இன்னொன்று தோணுது, இரநூறு கோடி ரூபா விட்டுட்டு ஒருத்தன் நான் முழு நேரம் அரசியலாக தான் இருப்பேன், என் மக்களுக்காக நான் போராடுவேன், நான் மக்களுக்காக இருப்பேன்னு எல்லாத்தையும் இனிமேல் எனக்கு வந்து அரசியல் மட்டும்தான் வந்த ஒரு நபர் எப்படி இந்த கூட்டம் வருதுன்னு பயந்துகிட்டு இருக்கிறதுக்கான வாய் சான்ஸே கிடையாது. பட் அவருக்கு வேற ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறதோ அப்படின்னு கேட்டால் அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, தோத்தவர்களின் சரித்திரத்தையும் ஜெயி கட்சியில அரசியல ஜெயிச்சவங்களோட சரித்திரத்தையும் நான் படிச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்றாரு. அதனால ஏதோ ஒரு இதுக்காகலாம் பயந்து அந்த மனுஷன் போற மாதிரிலாம் தெரியல. பட் அவருக்கு வேற ஒரு பிளான் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பா என்னுடைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு, நான் இன்னைக்கு வேற இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க இந்த வீடியோ கண்டிப்பா ட்ரெண்டா அனுப்பிச்சுன்னா அன்னைக்கு பாப்பீங்க. vijay ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த எலெக்ஷனுக்காக அவர் வரல. அவருக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போஸ்டிங் அவருக்கு தேவையில்லை, சிஎம் தேவையில்லை. இதை போய் தவக்க தொண்டர்கிட்ட போய் சொல்ல முடியாது, அது அவங்க அவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிடும். அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய மைண்ட் தாட்டை நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிமுகவோட கூட்டணி வச்சு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி விசிகா வந்துச்சுன்னா விசிகா, தேமுதிக கண்டிப்பா, அதுல தேமுதிக கண்டிப்பா இருக்கும், விஜயுடன் தேமுதிக கண்டிப்பா இருக்கும், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு அஞ்சு ஆறு கட்சியோட மிகப்பெரிய பெரும்பான்மையில ஜெ- கட்சி ஜெயிச்சு எடப்பாடியை உட்கார வச்சுட்டு இவர் துணை முதலமைச்சராக அங்க இருந்து ஐந்து வருடம் தன்னுடைய எம்எல்ஏக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் அதிமுக நபர்கள் வச்சு அரசியலை கத்துக்கிட்டு அவரும் அந்த அரசியலை கத்துக்கிட்டு அவர் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது சீட்டு ஜெயிச்சா போதும், ஐம்பது சீட்டு ஜெயிச்சாலும் போதும். அவர் ஐந்து வருடம் முழுமையான அரசியலை கத்துக்க போறாரு. கத்துக்கிட்டு அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு தேர்தலில் தான் அவர் போய் சிஎம் போஸ்டுக்கு தனியா நிற்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து கணிப்பு. வாழ்த்துக்கள். நீ உங்களுடைய அரசியல் எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் திமுகவுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், கண்டிப்பா விஜயை வந்து ஆட்சி கட்டிலில் அமர வைத்து விடாதீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் துணை முதலமைச்சரோ அமைச்சர் முதலமைச்சராக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் சரி, திமுக தொண்டர்கள் விஜயை ஆட்சி கட்டிலில் உட்கார வைத்து விடாதீர்கள். நீங்க உட்கார வச்சிட்டீங்கன்னா அதுக்கு அவன் வெளில இந்த மனுஷன் வெளில வர மாட்டாப்புல, அப்புறம் நீங்க வனவாசம் தான். திமுக எத்தனை வருஷங்களாம் ஜெயிக்க முடியாது. விஜயின் அரசியல் அவரோட புரிதலும் சரி, அவர் போ வைக்கிற மூ மூமெண்ட்லாம் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஒரு வித்தியாசமா இருக்குது. அதனால நீங்க உங்களோட சேஃபை நீங்க பாத்துக்கணும். அடுத்தது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தினம் தினம் அவர்களுடைய கூடாரம் காலியாகி கொண்டே இருக்கின்றன. விஜயின் வருகைக்கு பிறகு விஜயோட மொத்த கட்சியும் ஒரு ஒரு எப்படியும் ஒரு எட்டு பர்சன்டேஜ் இருக்காரு, இப்பயே ரெண்டு பர்சன்டேஜ் போயிடும். உம் இந்த எட்டு பர்சன்டேஜ் எப்படி வந்துச்சுன்னு நம்ம பார்க்க போறோம். அந்த எட்டு பர்சன்டேஜ் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் கிடையாது. அவங்க வந்து அதிமுகவுக்கும் போட முடியாது, திமுகவுக்கும் போட முடியாது, ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கலன்னா வேற யாருக்கு போறதுன்னு உள்ள அந்த கன்ஃபியூஷன்ல மூணாவது ஆப்ஷனா தேர்ந்தெடுத்தது தான் சீமான். அது மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் நாலு பர்சன்டேஜ் மேக்சிமம், எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் பேர் இவனும் சரியில்லை அவனும் சரியில்லை, சீமான் எவ்வளோ பரவாயில்ல கட்சி நடக்கிறான் அப்படின்னு போட்டவங்க தான் நிறைய பேர். இன்னைக்கு அவங்களாம் என்ன யோசிப்பாங்க, அங்க vijay இருந்தா விஜய்க்கு விஜய்க்கு போடலாம்னு தான் யோசி யோசிப்பாங்க. அதனால ஆட்டோமேட்டிக்கா அது மாதிரியான ஒரு மூணு பர்சன்டேஜ் மேக்சிமம் மூணு பர்சன்டேஜ் மேல விஜய்க்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதனால சீமான் தன்னுடைய கருத்துக்களை வந்து இன்னுமே வந்து நான் என்ன சொல்றேன்னா, யார் என்ன தப்பா நினைச்சாலும் சரி, சீமான் தன்னுடைய அந்த நிலைப்பாடை மறந்து திராவிட கட்சிகளின் கூட்டு இல்லைங்கிறத மறந்து ஏதோ ஒரு கட்சியோட கூட்டு வச்சு தன்னைத்தானும் வளர்த்து கொண்டு தன்னோட கட்சியும் வளர்த்துக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. ஆஹ் இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு விறுவிறுப்பான அரசியல் நகர்ந்துகிட்டு இருந்தது. திடீர்னு தெரியல அப்பா புள்ளிக்கூட ஒரு சண்டை. இந்த சண்டை வந்து கட்சியின் உறுப்பினர்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. அது இன்னும் இந்த பிரச்சனை இன்னும் முடியவே இல்லைங்கிறதான் இன்னும் நின்றுகிட்டே இருக்கு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ரெண்டு பேரும் ஒண்ணு கூடி ஏதாவது ஒரு கட்சியில இணைவாங்க. அதுக்கான தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த விதத்துல ஒன்று சேருவாங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு ஒரு சமுதாய ரீதியான அமைப்பு, அந்த சமுதாய ரீதியான மக்கள் என்ன எப்படி இருந்தாலும் சரி பிஎம்கே கூட இருப்பாங்க. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பிஎம்கே கூட தான் அவங்க இருக்க போறாங்க. அவங்களோட கட்சி என்ன அவங்க ஓட் பர்சன்டேஜ் இருக்காங்களோ ஏற வாய்ப்பு கிடையாது, ஏரியா இருக்கு, அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் ஒன்று இருக்குது. அது அந்த சமுதாய மக்கள் அவங்க தான் போடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல vijay வருவதற்கு வந்ததுக்கு பிறகு அவங்களோட ஓட்டு பர்சன்டேஜ் குறை வாய்ப்பு இருந்தாலும் கூட வாய்ப்பே இல்லை. இப்படி இருக்கணும். சரி, இப்படியான ஒரு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் வந்து மிக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கிற பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு, பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு. டெய்லி டெய்லி நம்ம சமூக வலைதளங்கள்ல நியூஸ்ல பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஆனா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவி அந்த கற்பழிப்பு வழக்குங்கிறது திமுகவிற்கு மிகப்பெரிய அடி அடி. இதுல வந்து என்ன அந்த யார் அந்த சாரு, நான் தான் அந்த சாருன்னு ஒரு குரூப் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் இந்த திமுக அரசு ஆளுங்கட்சி வந்து இதை தெளிவான ஒரு விரிவாக்கம் கொடுக்கல. இதை கண்டிப்பா கொடுக்கணும் தமிழக மக்களுக்கு. அப்பெல்லாம் நீங்க எல்லாம் விட்டுட்டு போயிட முடியல. சும்மா அந்த அவர் ஃபோனு வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்துச்சு, அது யார் சார் யாருன்னே தெரில அப்படிலாம் நீ யாரை வச்சு சொன்னாலும் சரி, மக்களுக்கு தெளிவாக தெளிவுபடுத்திட்டு தான் போகணும். ஏன்ட்டா இது பொது பொது வெளியில வந்துட்டு அந்த சார் யாருன்னு அந்த சார் யாருன்னு மக்களுக்கு நீங்க தெரிஞ்சிட முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் உங்களை ரொம்ப பாதிக்கும். அவங்க இந்த அதிமுக ஆட்டோமேட்டிக்காக கொடி பிடிச்சிருவாங்க. ஒரு பெரிய யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு அன்னைக்கு வரைக்கும் கொடி பிடிச்சிட்டு உங்களை அடிக்க தான் பார்ப்பாங்க. அதனால மிக தெளிவா உங்க கட்சியின் நபரை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னட்டா ஒரு கட்சியின் உறுப்பினராக இல்லாத ஒரு நபர் வந்து இவ்வளவு க்ளோஸா எல்லாரு கூடயும் க்ளோஸா இருக்க முடியாதுல்ல. வேற யாரோ போட்டோ எடுக்க வந்தா அப்படிங்கிறதெல்லாம் தனி. வேணா ஒருத்தன் ஒரு நாள் போட்டோ எடுப்போம் பத்து பேர், அதுல எனக்கு எப்படி இருக்கு. ஆனா அமைச்சர் கூடயும் போட்டோ எடுக்கிறாரு, udhayanidhi stalin கூட ஒரு போட்டோ இருந்திருக்கு, எல்லாமே எல்லா முக்கிய பிரமுகருடைய ஒரு போட்டோ இருக்குன்னா அது வந்து அவர் திமுக நபர் தான். அவரை நீங்க வந்து கட்சி விட்டு நீக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா சூப்பரா இருந்திருக்கும். அந்த நபரை கட்சியை விட்டு நீக்குகிறேன், இது ஒரு கட்சிக்கு புற களங்கு விளைவிக்கும் செயலில் ஈடுபட்டாலும் அவர் கட்சியிலேருந்து நீக்குகிறேன்னு நீங்க நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா செம்மையா இருந்திருக்கும். ஆனா அவர் திமுக நபரே இல்லைன்னு சொல்லி நீங்க முட்டு கொடுக்கும் போது தான் எங்களுக்கு அது ஒரு பிடிக்காது. சரி பார்ப்போம், நாளைக்கு இதே மாதிரி இந்த பாலிடிக்ஸ் பள்ளிக்கூடத்துல பாலிடிக்ஸ் பேசுறாங்க, பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.